இன்று ஜனவரி 3ஆம் தேதி இலங்கையிலே இந்த வருடத்தின் முதலாவது பூரணை போயா விடுமுறை தினம். ஸோ இன்றுதான் இந்த தையிட்டியில் அமைந்துள்ள, அதாவது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையிலே அங்கு சிறப்பான சில விடயங்கள் நடக்கப் போவதாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று அந்த காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் என்று சமூக ஆர்வலர்கள் இணைந்து ஒரு அமைதி வழி ஆர்ப்பாட்டம் அல்லது ஒரு எதிர்ப்பை நடவடிக்கையை காட்ட இருக்கிறார்கள். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் அந்த இடத்தில் நடைபெற்ற சில அசம்பாவிதங்கள், அங்கே அமைதி வழியில் ஒரு ஆர்ப்பாட்டம் அல்லது எதிர்ப்பை காட்ட வந்த மக்கள் மற்றும் அரசியல் தலைவர்களை போலீசார் நடத்திய விதம் என்பன நீங்கள் அனைவரும் பார்த்த விடயம்தான். அதிலிருந்து இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான சர்ச்சைகள் கடந்த 2 வாரங்களாக வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு விதமாக வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கிற நிலைமையிலே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்தில் இருக்கும் இந்த நாகவிகாரை விகாராதிபதி அவர்கள் கூட இந்த திஸ்ஸ விகாரையானது சட்டவிரோதமாகத்தான், அதுவும் மக்களது காணிகளில் அவர்களது அனுமதியின்றி தான் அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை கடந்த காலங்களில் தெரிவித்ததுடன் அவர் நேற்று அந்த இடத்திற்கே சென்று, அதாவது திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள இடத்திற்கே சென்று அது தொடர்பான விவரங்களை ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தெரிவிச்சிருப்பதானது ஒரு மக்கள் மத்தியிலே, குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு கவனத்தை பெற்றிருக்கின்றது. ஒரு பௌத்த மதகுருவாகவும் ஒரு விகாராதிபதியாகவும் இருந்து தன்னுடைய மதத்தில், அதாவது தங்கள் பௌத்த மதத்திலே அந்த பிரதேசத்தை சேர்ந்த இன்னொரு விகாரை விகாராதிபதி நடத்தும் சில சட்டவிரோதமான சம்பவங்களுக்கு தன்னுடைய தார்மீக எதிர்ப்பை காட்டியிருப்பதானது தமிழ் மக்களிடையே ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. ஸோ அது தொடர்பாகத்தான் இன்று மிகவும் ஒரு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு விடயம், இந்த ஆர்ப்பாட்டங்கள் என்ன விதமான ஒரு ஆதரவை மக்கள் மத்தியில் பெறப்போகின்றது. ஏற்கனவே இந்த காணி உரிமையாளர்கள் தெரிவித்திருந்தார்கள், தங்கள் மக்கள் அனைவரும் ஒரு ஆதரவை தர வேண்டும் என்ற ரீதியில் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர்கள் தெரிவிச்சிருந்தார்கள். ஸோ அப்படித்தான் இன்று இந்த தையிட்டியிலே இந்த திஸ்ஸ விகாரைக்கு எதிர்ப்பாக ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நடத்த இருக்கின்றது. அப்படி இருக்கிற நிலைமையில் அந்த திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பொன்றின் போது இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் வரையில் அந்த திஸ்ஸ விகாரையில் எந்த விதமான புதுவிதமான கட்டடங்களும் நிர்மாணிக்கப்படாது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில தான் இன்று இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன விதமான ஒரு தாக்கத்தை தென்னிலங்கையில் குறிப்பாக அரசாங்க மட்டத்தில் ஏற்படுத்தப் போகிறது, அரசாங்கம் என்ன விதமான ஒரு தீர்வை இதற்கு கொடுக்கப் போகிறது என்பதை. ஏனென்றால் தமிழ் மக்கள் பெருவாரியாக இந்த அரசாங்கத்திற்கு கடந்த பொதுத் தேர்தலில் வாக்களித்திருந்தார்கள் என்பது ஒரு வெளிப்படையான உண்மை. ஸோ அதற்கு அரசாங்கம் என்ன விதமான ஒரு பதிலை அந்த மக்களுக்கு கொடுக்க போகிறது என்பதைத்தான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும் நிலைமையில் இப்பொழுது இலங்கையில் இந்த கடந்த மாதம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்த போது தமிழ் தலைவர்கள் பொதுவாக அவரிடம் வைத்த கோரிக்கையானது இந்த மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பாக. ஏற்கனவே இந்த அரசாங்கமானது பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்குறுதி அளித்ததன்படி ஒரு வருடத்திற்குள் தேர்தலை நடத்துவதாக சொல்லியிருந்தது. இருந்தபோதும் ஒரு வருடம் கடந்த பின்னரும் தேர்தல்கள் நடந்த பாடில்லை. இருந்தாலும் நவம்பர் மாதம் அளவில் தமிழ் கட்சி தலைவர்களை சந்தித்த ஜனாதிபதியானவர் எதிர்வரும் ஒரு வருடத்திற்குள் தேர்தல் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்திருந்ததாக அங்கே பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றிருந்த தமிழ் தலைவர்கள் வெளியே வந்து சொல்லியிருந்தார்கள். அப்படி இருக்கிற நிலைமையில் நேற்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த 2026ஆம் ஆண்டுக்குள் மாகாண சபை நடத்துவதற்கான ஒரு முழு முயற்சியை இந்த அரசாங்கம் எடுக்கும் என்ற ரீதியிலான ஒரு உத்தரவாதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தின் மிக முக்கியமான குறிக்கோள், மிக முக்கியமான செயற்பாடானது இந்த தித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள் மற்றும் அவர்களுடைய வாழ்க்கையை மீள கட்டமைப்பது தொடர்பாகத்தான் இருக்கும் என்ற ரீதியிலும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தாங்கள் முழு மூச்சில் செயற்பட போவதாகவும் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கடந்த 2017ஆம் ஆண்டு இந்த மாகாண சபை தேர்தலானது ஒரு புதிய முறையில் 50% விகிதாசார முறையிலும் 50% தொகுதி வாரி முறையிலும் நடத்தப்பட வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு மாற்றம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில தான் இந்த சிஸ்டம் தேர்தல் முறைமையை மாற்றுவதனால் எல்லை நிர்ணயம் என்ற ஒன்று நடத்தப்பட வேண்டும். ஸோ அந்த எல்லை நிர்ணயமானது நடத்தப்பட்டு அது தொடர்பாக ஆராய்வதற்கு எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதி ஒரு பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை தாங்கள் அமைக்கப் போவதாகவும் அவர்கள் வழங்கும் ரெக்கமெண்டேஷனின் அடிப்படையில் தான் இந்த தேர்தலை எப்படி நடத்துவது என்பது தொடர்பாக தாங்கள் அரசாங்கம் தீர்மானிக்கப் போவதாக பிமல் ரத்நாயக்க தெரிவிச்சிருக்கிறார். இப்படி இருக்கிற நிலைமையில சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு யூடியூபர் மீது 1 பில்லியன் இலங்கை ரூபாக்கள் கேட்டு ஒரு மான நஷ்ட வழக்கொன்றை தொடர்ந்திருக்கிறார் என்றே சொல்லலாம். அவருக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். குறிப்பாக இந்த மருந்து இறக்குமதி தொடர்பாக சட்டவிரோதமாக அல்லது தரம் குறைந்த மருந்துகளை இலங்கைக்கு இறக்குமதி இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்தது தொடர்பாக கடந்த காலங்களில் ஒரு சர்ச்சையை ஒன்று நிலவி இருந்தது. அப்படி இருக்கிற நிலவையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 10 மிக முக்கியமான மருந்துகள் தொடர்பான ஒரு இன்வெஸ்டிகேஷன் இப்பொழுது போய்கொண்டிருப்பதாகவும் அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிவடைந்து பெறுபேறுகள் வருவதற்கு முன்னதாகவே குறிப்பிட்ட ஒரு யூடியூபர் அது தொடர்பான தவறான கருத்துக்களை மக்களுக்கு பரப்பியுள்ளதால் அவருக்கு எதிராக மானநஷ்ட வழக்கொன்று போடப்போவதாக நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார். அவர் சட்டபூர்வமாக அதுக்குரிய கடிதத்தையும் அவருக்கு அனுப்பியிருப்பதாகவும் இலங்கை ரூபாக்களில் 1 பில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கேட்டுத்தான் இந்த வழக்கு தொடரப்போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில அரசு இந்த தரமற்ற மருந்துகள் தொடர்பாக அரச வைத்தியர் சங்கம் கூட சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்குது. குறிப்பாக அவர்கள் தாங்கள் மக்களுக்கு சில மருந்துகளை பிரிஸ்கிரைப், அதாவது பரிந்துரை செய்யும் பொழுது மருந்தினுடைய தரம் பற்றி ஒரு 1க்கு 2 முறை சிந்தித்து தான் வழங்க வேண்டிய ஒரு இக்கட்டான கட்டத்தில் இப்பொழுது இருப்பதாகவும் தரமற்ற மருந்துகளின் புழக்கமானது மக்களின் வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய உயிரிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அரச வைத்திய சங்கமும் தெரிவிச்சிருக்குது. ஸோ இந்த தரமற்ற மருந்துகள் இறக்குமதியானது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டும் ஒரு வெளிப்படையான உண்மை. இப்படி இருக்கிற நிலைமையில இந்த புத்தாண்டு காலத்தில் குறிப்பாக ஜனவரி 1ஆம் தேதி சில தென்னிலங்கை அரசியல் வட்டாரங்களில் சில மிக முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. அதிலே மிகவும் முக்கியமானது என்னவென்றால் ரணிலும் சஜித்தும் தொலைபேசி மூலம் உரையாடி இருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான விடயம். சஜித்தும் ரணிலும் இந்த புத்தாண்டு காலத்தில் தங்களுடைய வாழ்த்துக்களை தொலைபேசி மூலம் நேரடியாகவே இருவரும் பரிமாறிக்கொண்டதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக பேசியதாகவும் தான் இப்பொழுது அங்கிருந்து வரும் உள்ளக தகவல்கள். அப்படி இருக்கிற நிலைமையில் எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் இருவரும் நேரடியாக 1-to-1 ஒரு மீட்டிங் ஒன்று நடக்கப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில தான் இவர்களில் இந்த 2 பேரும் சேர்ந்தமைக்கிற அந்த கூட்டமைப்புக்கு சஜித் தலைவராகவும் ரணில் விக்ரமசிங்க ஒரு ஆலோசகராகவும் இருப்பார் என்ற ரீதியிலாக தீர்மானிக்கப்பட்டு விட்டதாகவும் இப்பொழுது இருவரும் நேரடியாக சந்தித்து இதை பொதுவழியில் வெளியிடுவது தொடர்பாகத்தான் இனி இருக்கிறது மிச்சம் இருக்கும் கதை என்ற ரீதியில் இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நிலைமையில நேற்று புத்தாண்டு தினம், அதாவது 1ஆம் தேதியானது முன்னாள் ஜனாதிபதியின் அந்த அரசியல் அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த புத்தாண்டு ஆரம்ப வைபவங்களில் ரணில் விக்ரமசிங்கவிடம் சிலர் மீண்டும் பாராளுமன்றத்துக்கு தாங்கள் வர வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்ததாகவும் அவர் அதற்கு எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் மிகவும் புன்னகையுடனே கடந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவர் இந்த நாட்டில் ஏதும் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டால் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டார் என்றும் அவர் மீளவும் வருவார் என்ற ரீதியிலான கருத்துக்களை அங்கே நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய சிலர் வெளியே வந்து தெரிவித்ததாக சில பத்திரிகைகளில் செய்திகளை பார்க்க கிடைக்கின்றது. இப்படித்தான் இலங்கையிலே இந்த தென்னிலங்கை சம்பவங்கள் காணப்படுகின்ற போதும் இப்பொழுது இந்த மாணவர்கள் குறிப்பாக தரம் 6 சிலபஸில் கொண்டு வரப்பட்டிருந்த அல்லது குறிப்பிடப்பட்டிருந்த சில சமூக சீர்கேடான அல்லது ஓரினச் சேர்க்கை தொடர்பான சில வெப்சைட்டின் ரெஃபரன்ஸ் ஆனது இப்பொழுது மிகவும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி எம்பி நளின் பண்டார அவர்கள் கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் ஹரணி அமரசூரிய இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையையும் விடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தரம் 6ஆம் ஆண்டு புத்தகத்தில், ஆங்கில புத்தகத்தில் சில ரெஃபரன்ஸுகள், சில பிள்ளைகள் படிக்கும் அந்த பாட புத்தகத்தில் ஓரினச் சேர்க்கை தொடர்பான ரெஃபரன்ஸ் காணப்படுகின்ற சில வெப்சைட்டுகளை ரெஃபர் பண்ணியிருந்தார்கள். ஸோ இது கடந்த காலங்களில் சர்ச்சை ஏற்படுத்தி அரசாங்கமானது அந்த புத்தகங்களை மீள பெற்றுக் கொண்டுள்ளதுடன் அவற்றை நீக்குவதற்கான முயற்சிகளை எடுத்துள்ளதுடன் அது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தொடர்பில் தான் இப்பொழுது மிகவும் ஒரு சர்ச்சையான பிரச்சனைகள் இலங்கையின் கல்வித்துறையில் மட்டுமில்லாமல் இந்த சிலபஸ் பாடத்திட்டங்களில் எவ்வாறான விடயங்கள் உள்ளகப்படுத்தப்படுகின்றன என்பது தொடர்பாகவும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிலைமையில் இந்த புதிய ஆண்டுக்கான கல்வி சீர்திருத்தம் எப்படி இருக்க போகிறது என்ற ஒரு சுற்றறிக்கை, ஒரு சர்க்குலர் ஒன்றை கல்வி அமைச்சு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி பாடசாலை நேரத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்றும் 7 தொடக்கம் காலை 7லிருந்து 1:30 வரை தான் இந்த பாடசாலை நேரம் காணப்படும் என்ற ரீதியிலும் புதிய சீர்திருத்தம் தொடர்பான ஒரு முழு நீள சர்க்குலர் ஒன்றை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இந்த சீர்திருத்தம் இந்த 2026ஆம் ஆண்டு தரம் 1லிருந்து தரம் 6 வரை காணப்படும் என்ற ரீதியில் அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்றது. ஸோ அப்படியான நிலைமையில் தான் இந்த கல்வி தொடர்பான குறிப்பாக இந்த மாணவர்களின் கல்வியில் ஏற்படுகின்ற பிரச்சனை தொடர்பாகவும் இப்பொழுது இலங்கை அரசாங்கத்தில் சில சர்ச்சையான கருத்துக்கள் மட்டுமல்ல, சர்ச்சையான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எதிர்வரும் நாட்களில் என்ன விதமான முன்னேற்றங்கள் இது தொடர்பாக நடக்கிறது. இன்றைய இந்த தையிட்டியில் நடைபெறும் இந்த அமைதி வழி போராட்டம் எப்படி நிறைவேறுகிறது, என்ன விதமான தாக்கத்தை அரசாங்கத்தில் ஏற்படுத்துகிறது, மக்களிடம் ஏற்படுத்துகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.